முக்கிய செய்தி, பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடைகிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் முதற்கட்டமாக இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது? வாக்குப்பதிவிற்கான முழு விவரங்களை சொல்லுங்க.
சலோமி வணக்கம். ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களை கொண்ட பீகாரில் தற்பொழுது வாக்குப்பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. சரியாக ஏழு மணிக்கு நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளில் இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டசபைக்கு நவம்பர் மாதம் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இரண்டு கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெறும் என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதன்படி முதற்கட்டமாக இன்றைக்கு நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கும் இரண்டாம் கட்டமாக தொகுதிகளுக்கும் நடைபெற இருக்கிறது. தேர்தல் பதிவாகும் வாக்குகள் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு அன்றையே முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. பீகாரின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம். இவர்களில் ஆண்கள் மூன்று கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம், பெண்கள் மூன்று கோடியே ஐம்பது லட்சம். மொத்தம் தொண்ணூறாயிரத்தி எழுநூற்றி பனிரெண்டு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வாக்குச்சாவடி மையங்களில் வாக்குப்பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. முதல் கட்டமாக தேர்தல் நடக்கும் நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளில் கடந்த மாதம் பத்தாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. பதினேழாம் தேதி மனு தாக்கலுக்கு இறுதி நாளாக அறிவிக்கப்பட்டது. பதினெட்டாம் தேதி மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டன. மனுக்கள் வாபஸ் பெறுவதற்கு இருபதாம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளில் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றனர். பிரசாந்த் கிஷோரின் ஜான் சுராஜ் கட்சி அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறது. ஆனாலும் பாஜக கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் தான் நேரடி போட்டிகள் நிலவுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த சில நாட்களாக தீவிரமாக நடந்து வந்த தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலை ஆறு மணியுடன் முடிவடைந்தது. இறுதி நாளில் முக்கிய தலைவர்கள் வாக்குப்பதிவு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளெல்லாம் நம்மால் காண முடிந்தது. அதே நேரத்தில் இந்த நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு காலை சரியாக ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணிக்கு முடிவடையும் என்று தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் பலத்த பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. துணை ராணுவ படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வாக்குச்சாவடி மையங்களில் வாக்குச்சாவடி மையங்களில் இருக்கக்கூடிய வாக்கு அலுவலர்களுக்கு முறையான பயிற்சி என்பது வழங்கப்பட்டு தற்பொழுது இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. சலோமி
ராஜேஷ், இருநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளில் இன்று நூற்று இருபத்தொரு தொகுதிகளுக்கு தேர்தலானது நடைபெற இருக்கிறது, வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதில் பதற்றமான வாக்குச்சாவடிகள் எத்தனை இருக்கிறது? அங்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? உற்று நோக்க வேண்டிய தொகுதிகள் என்னென்ன? அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
ஏற்கனவே நாம் முதற்கட்ட இந்த தேர்தலின் போது நாம் உற்று நோக்க வேண்டிய அந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய வேட்பாளர்களில் தேஜஸ்வி யாதவ், அதாவது ராகோபூர் தொகுதி லாலு பிரசாத் யாதவினுடைய மூத்த மகனாக இருக்கக்கூடிய தேஜ் பிரதாப் யாதவ் மாஹி தொகுதியில போட்டியிடுகிறார். அதே போல துணை முதல் மந்திரியாக இருந்த சாம்ராட் சௌத்ரி தாராபூரில் போட்டியிடுகிறார். அதே போல மைதிலி தாக்கூர் அவங்க நாட்டுப்புற பாடகி பிரபலமாக அவரும் போட்டியிடுகிறார். இப்படியாக முக்கியமான தொகுதிகளாக இந்த தொகுதிகள் என்பது பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நாம் கூறிய போல நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்கள் பதட்டமானவையாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு துணை ராணுவ படையினர் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருந்தது. பீகார் மக்கள் எந்த விதத்திலும் தங்களுடைய வாக்குரிமையை இழக்கக்கூடாது, வாக்குரிமையை அவர்கள் செலுத்த வேண்டும், அவர்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய கோரிக்கையாக இருந்தது. ஏனென்றால் இது ஒரு ஜனநாயக திருவிழா, அனைவருடைய பங்களிப்பின் மூலமாக முறையான ஒரு அரசு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், அதற்காக மக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்றெல்லாம் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருந்தது. தேர்தலுக்கு முன்பாகவே பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், விழிப்புணர்வு பேரணிகளை எல்லாம் தேர்தல் ஆணையம் நடத்தியிருந்தது. பீகாரை பொறுத்த வரைக்குமே இந்த எஸ்ஐஆர் எனப்படக்கூடிய இந்த சிறப்பு தீவிர வாக்கு திருத்தம் என்பது மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருந்தது. இதன் மூலமாக ராகுல் காந்தி உள்ளிட்டோர் நடைப்பயணம் மேற்கொண்டிருந்தார்கள். அந்த நடைப்பயணம் மக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தகவல் எல்லாம் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில்தான் இந்த வாக்குப்பதிவு என்பது தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. வாக்குப்பதிவு மையங்களில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மையங்களில் ஒவ்வொரு மையத்திலுமே, வாக்குச்சாவடி மையத்திலுமே அந்த சிசிடிவி கேமராக்கள் என்பது பொருத்தப்பட்டு கட்டுப்பாட்டு அறையிலிருந்து கண்காணிப்பு பணிகள் என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாதபடி அங்கு தேவையான நடவடிக்கைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.